Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரோஸ் மில்க் வச்சு சூப்பரான ஒரு புட்டிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், கடல் பாசி வச்சு. அதுக்கு நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதை நல்லா காய்ச்சிக்கலாம். பத்து கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ பால் நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதித்ததும் இதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் பவுடர் கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சதும் நம்ம ஊற வச்ச கடல் பாசி இதோடு சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் அதையும் கிண்டிக்கலாம். அப்போ தான் அது கடல் பாசி நல்லா கரையும். நம்ம சேர்த்த கடல் பாசி நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கரையட்டும். கரைஞ்சதும் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறுனதும் இதில் நாலு drops rose milk essence add பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நான் அஞ்சு பாதாமை ஓவர் நைட் ஊற வச்சு இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துருக்கேன். நட்ஸ் சேர்க்கறதுனால டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போது இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா செட் ஆகிடும். ரெண்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி கேக் மாதிரி சூப்பராக வந்திருக்குன்னு. இதை கட் பண்ணி சர்வ் பண்ணால் சூப்பரான ரோஸ் மில்க் கடல் பாசி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.